கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கேம்பிரிட்ஜில் இரவு நேரத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து வாட்டர்லூ பிராந்திய போலீசார் தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளனர். நள்ளிரவு 12:30 மணியளவில் 22 வயது இளைஞர் ஒருவர் துப்பாக்கிச்சூட்டு காயத்துடன் மருத்துவமனைக்கு சென்றதை அடுத்து போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்டனர். அந்த இளைஞர் தற்போது கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலை நடத்தியது யார் அல்லது துப்பாக்கிச்சூடு எங்கு நடந்தது என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. தற்போது ஜெனரல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் இந்த வழக்கை ஏற்று விசாரித்து வருகிறது. இதுகுறித்து சாட்சிகள் அல்லது வீடியோ ஆதாரம் இருந்தால் 519 570 977 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மில்டன் அருகே திங்கட்கிழமை அதிகாலை 1:30 மணிக்கும் 1:40 மணிக்கும் இடையில் துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. இது ஒரு ரோட் ரேஜ், அதாவது சாலை ஆத்திரம் காரணமாக நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமாக இருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். ஓட்டுநர்கள் போக்குவரத்து நெரிசல் அல்லது பிற சூழ்நிலைகளால் கோபமடைந்து வன்முறையான அல்லது ஆக்ரோஷமான நடத்தைகளில் ஈடுபடுவார்கள். பாதிக்கப்பட்ட வாகனம் சிவப்பு நிற ஹண்டே என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த வாகனத்தின் ஓட்டுநர் பக்கத்தில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததற்கான அடையாளங்கள் காணப்பட்டுள்ளன. சம்பவம் நடந்தபோது வாகனத்துக்குள் 2 பேர் இருந்துள்ளனர். ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய வாகனம் ஒரு டார்க் செடான் என்று காவல்துறையினர் விவரித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் கேம்பிரிட்ஜ் OPPI 519 654 0151 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வோலன்ஸ் நோவாஸ்கோஷியாவில் இயங்கி வந்த ஆகுஷல் லாப்ஸ்டர் ப்ராசஸிங் பிளான்டில் திங்கட்கிழமை காலை தீ விபத்து ஏற்பட்டது. பலத்த காற்று வீசியதால் தீ ஒரு ஃபயர்ஸ்டோம் போல பரவியதாக தீயணைப்புத்துறை தெரிவித்தது. இதில் பல வாகனங்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன மற்றும் அருகிலிருந்த வீடுகள் பாதுகாப்புக்காக காலி செய்யப்பட்டன. விபத்தின் போது உள்ளே 50 பேர் இருந்தும் நல்ல வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும், ஆனால் இந்த விபத்தால் சுமார் 100 ஊழியர்கள் தற்போது வேலையை இழந்துள்ளனர். இதுகுறித்து மேயர் ரோட் கில்ரோய் தெரிவிக்கையில், பொருளாதாரத்தின் முக்கிய அங்கமான இந்த ஆலையை இழப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ ஹம்பர்லேண்ட் பிசினஸ் கனெக்டரை அணுகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. கனடாவின் கல்கரியில் உள்ள டோவர் பகுதியில் வசிக்கும் தம்பதியினர் ஆன்லைன் மூலம் பொருட்களை விற்க முயன்றபோது ஒரு வன்முறை சம்பவத்தை எதிர்கொண்டனர். ஏசன் நுயன் மற்றும் அவரது மனைவி நானவ் ஆகியோர் மடிக்கணினியை வாங்குவது போல் நடித்த 2 நபர்களால் தாக்கப்பட்டனர். சனிக்கிழமை மதியம் மடிக்கணினியை சோதித்து பார்ப்பதற்காக 2 ஆட்கள் ஜேசனின் வீட்டுக்கு வந்துள்ளனர். அவர்கள் உள்ளே வந்ததும் முகக்கவசங்களை கழற்றிவிட்டு பொருட்களை வாங்குவது போல நடந்து கொண்டனர். ஆனால் ஜேசன் மடிக்கணினியை எடுப்பதற்காக திரும்பிய அந்த நொடியை அவர்கள் ஜேசனின் முகத்தில் பியர் ஸ்ப்ரே அடித்துள்ளனர். கண்களில் எரிச்சல் ஏற்பட்டாலும் அவர்கள் வீட்டுக்குள் மேலும் நுழைவதை தடுக்க ஜேசன் ஒருவரை கெட்டியாக பிடித்துக் கொண்டார். அந்த நபர்கள் ஜேசனை வீட்டின் வெளியே இழுத்துச் சென்று அவரது தலை மற்றும் விலா எலும்புகளில் தாக்கியதுடன் கீழே தள்ளி எட்டி உதைத்துள்ளனர். தன்னுடைய மனைவி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் வரை அவர் பிடியை விடவில்லை. சத்தம் கேட்டு ஓடிவந்த ஜேசனின் மனைவி தனது கணவர் தாக்கப்பட்டதைக் கண்டு உடனே வீட்டின் வெளியே இருந்து ஒரு மண்வெட்டியை கையில் எடுத்து கணவரை தாக்கிய நபரை ஓங்கி அடித்துள்ளார். இதனால் அந்த நபர் ஜேசனை விட்டு விலகினார். சிறிது நேரத்தில் தப்பியோடியவர்களில் ஒருவர் தான் தவறவிட்ட போன் மற்றும் பியர் ஸ்ப்ரேயை எடுப்பதற்காக மீண்டும் வீட்டுக்குள் நுழைந்துள்ளனர். ஜேசன் அவனை வாசற்படி வரை தள்ளிச் சென்றுள்ளார். அதே சமயம் மனைவியும் மண்வெட்டியுடன் தைரியமாக நின்றுள்ளார். பின்னர் அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். தற்போது இந்த சம்பவம் குறித்து கல்கரி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். ஆன்லைனில் பொருட்களை விற்கும் போது தெரியாத நபர்களை வீட்டுக்குள் அழைக்க வேண்டாம் என்றும் காவல் நிலையங்கள் அல்லது பொது இடங்களில் பகல் நேரத்தில் சந்திக்குமாறும் போலீசார் மற்றும் பெட்டர் பிசினஸ் பியூரோ எச்சரித்துள்ளனர். லண்டன் நகரில் கடந்த 72 மணி நேரத்தில் மட்டும் 6 வெவ்வேறு இடங்களில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக லண்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டவை என்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்றும் போலீசார் நம்புகின்றனர். அதன்படி சம்பவங்கள் வெள்ளிக்கிழமை, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலை 1 மணியளவில் கேட்வுட் ரோட் மற்றும் ஹியூரான் ஸ்ட்ரீட் அருகே ஒரு வீட்டின் முன்கதவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் கண்டறியப்பட்டன. அதே நாளில் அதிகாலை 3:40 மணியளவில் ட்ரைன் அவென்யூ மற்றும் ஃபவுண்டர்ஸ் ரோட் பகுதியிலுள்ள ஒரு வீடு பல முறை துப்பாக்கியால் சுடப்பட்டுள்ளது. அதனையடுத்து சனிக்கிழமை இரவு 8:30 மணியளவில் வெள்ளிக்கிழமை தாக்கப்பட்ட அதே கேட்வுட் ரோட் வீட்டில் மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. வீடியோ கண்காணிப்பு கேமரா மூலம் கருப்பு நிற ஜீப் சொராக்கி இதில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் கணித்துள்ளனர். பின்னர் இரவு 11 மணியளவில் பிரிம்ரோஸ் கோட் அருகே 2 துப்பாக்கிச்சூடு சத்தங்கள் கேட்டுள்ளன. நள்ளிரவுக்கு சற்று முன்பு பான்பரி ரோட் அருகே ஒரு வீட்டை தோட்டா தாக்கியுள்ளதாகவும் இதில் கருப்பு ஆடை மற்றும் சிவப்பு கொடி அணிந்த ஒருவர் ஈடுபட்டு கருப்பு நிற SUV காரில் தப்பிச் சென்றது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை அதிகாலை 2 மணியளவில் ஹிப்ஸ்லேன் அருகே துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திங்கட்கிழமை சம்பவத்தின் போது எகிடன் ஸ்ட்ரீட் பகுதியில் அதிவேகமாக சென்று கருப்பு நிற ஜீப் சரக்கு வாகனத்தை போலீசார் கவனித்துள்ளனர். போலீசார் அந்த வாகனத்தை துரத்திச் சென்றதில் வெலிங்டன் ரோட் அருகே வாகனம் நின்றதை அடுத்து வாகனத்தில் இருந்தவர்கள் தப்பியோட முயன்றுள்ளனர். ஆனால் போலீசார் 2 18 வயது நபர்களை கைது செய்துள்ளனர். விசாரணையில் அந்த வாகனம் திருடப்பட்டதும் அதிலிருந்து 22 காலிபர் துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதும் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட லண்டனைச் சேர்ந்த இருவர் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள். இந்த சம்பவங்கள் தொடர்பான வீடியோ அல்லது தகவல் தெரிந்த பொதுமக்கள் தங்களை அணுகுமாறு லண்டன் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவங்களில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மான்ட்ரியலின் சவுத் சோர் பகுதியிலுள்ள செயின்ட் ஹியூபர்ட் பிரிவில் ரெனோட் ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2 மணியளவில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக 19 வயது இளம்பெண் ஒருவர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக லிங்கில் போலீசார் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். அங்கு தாக்கப்பட்ட வயதான தம்பதியினர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கணவர் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். மேலுடலில் காயமடைந்த மனைவி தற்போது சீரான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலேயே 19 வயதான பெண் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். காணொலி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் டிசம்பர் 18 வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வின்சர் பகுதியில் நடந்த பாலியல் வன்கொடுமை மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பாக 2 ஆண்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை அதிகாலை ஹார்வர்ட் அவென்யூ பகுதியில் கொள்ளை சம்பவம் நடந்ததாக அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. விசாரணையில் பெண் ஒருவர் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. பாதிக்கப்பட்ட பெண் ஆன்லைன் மூலம் அறிமுகமான ஒரு ஆணை சந்திக்க ஏற்பாடு செய்திருந்தார். அவர் அந்த நபரின் வாகனத்தில் ஏறிய போது உள்ளே அடையாளம் தெரியாத இரண்டாவது நபர் ஒருவரும் இருந்துள்ளார். அந்த 2 ஆண்களும் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக தொட முயன்றதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் பாலியல் செயல்பாடுகளுக்கு மறுப்பு தெரிவித்ததுடன் 911 அவசர எண்ணை அழைக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது ஒரு நபர் அந்த பெண்ணின் கழுத்தை நெரித்து அவரது உடைமைகளை திருடியுள்ளார். பின்னர் 2 ஆண்களும் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிவிட்டனர். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே அதிகாரிகள் இருவரையும் கைது செய்தனர். 23 மற்றும் 20 வயதுடைய இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல் தெரிந்தவர்கள் மேஜர் கிரைம்ஸ் யூனிட்டை தொடர்பு கொள்ளுமாறும் மேலும் Windsor and Essex County crime ஸ்டாப்பர்ஸை தொடர்பு கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை மாலை பிரம்டன் பகுதியில் வாகனம் ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஹொரண்டாரியோ ஸ்ட்ரீட் மற்றும் பார்ட்லிவுல் பார்க்வே பகுதியில் மாலை 7 மணிக்கு சற்று பின்னர் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ட்ருத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் செய்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.